வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று எல்லோரும் சொல்லுங்க. நல்லது நடக்கும். இரவுல தூக்கம் வரலையா, இதை ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு பாருங்க, நல்லா தூங்குவீங்க. காலையில சிறப்பா எந்திரிப்பீங்க. காலையில பயணம் சிறப்பா இருக்கும். இந்த கோளாறு பதிகத்தை மட்டும் படிக்க மறவாதீர்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த பதிகம் இது. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு மகர ராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியாலும் அருள் வாக்காலும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போது, அம்பாள் சொல்லக்கூடிய வாக்கு எந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், யாருக்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த காரியம் நமக்கு நல்ல காரியங்கள்லாம் சீக்கிரம் நடக்க இருக்கு, தடை இல்லாம. ரொம்ப போராட்டம் இருக்கும் இல்லையா, அந்த போராட்டம்லாம் நமக்கு வெற்றி தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய வேண்டும் என்று திருவேற்காட்டு கருமாரியம்மனை வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. அம்பாள் வந்து அருளாசியால அம்பாள் வாக்கு சொல்றான், நல்லது நடக்கும். ஏன்னா நம்ம யாரையும் பயமுறுத்தலை, அம்பாள் யாரையும் பயமுறுத்த மாட்டாங்க. அம்பாளுக்கு ஆத்தா தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுக்கு எல்லோரும் குழந்தைகள் தான். அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்குத்தான் இந்த வீடியோ போய் சேரும். இப்ப நம்ம கோயில்ல நேற்றைக்கு வந்து சங்காபிஷேக பூஜை நடந்துச்சு. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு கத்தி கத்தி கொஞ்சம் இன்னைக்கு வாய்ஸ் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா சிவநாமம் தானே, சிவநாமம் சொல்லி சிவனை வழிபட்டு தொண்டே கிழிஞ்சு போனாலும் பரவாயில்ல சிவனுக்காக அப்படின்னு அந்த நமச்சிவாயா மந்திரம் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக நம்ம கோயிலில் நடத்தினோம். சங்காபிஷேகம் ரொம்ப பக்தர்கள் வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நமச்சிவாயா அந்த நாமம் எல்லோரும் சேர்ந்து சொல்லும்போது அப்படின்னு சிவனே வந்து அங்கே நந்தியின் கொம்பு நடுவிலே நடனமாடியது போல அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்பு உறவுகளுக்கு மகர ராசி. ஏன்னா மகர ராசி அப்படின்னாலே கால புருஷனின் பத்தாம் இடம், பத்தாவது வீடு, ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். தொழில் அமைஞ்சது அப்படின்னு வச்சுக்கிறீங்களேன், உங்களுக்கு நீங்க ரொம்ப பேருக்கு சாப்பாடு கொடுப்பீங்க, உங்ககிட்ட ரொம்ப பேர் வேலை பார்ப்பாங்க, ரொம்ப பேர் குடும்பத்தை நீங்க வாழ வைக்கக்கூடிய ராசி. என்ன கிரக நிலை கொஞ்சம் சரியில்லை, உங்க ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருந்து லக்னாதிபதி பலம் இல்லாம இருந்து அப்படின்னா கொஞ்சம் சிரமம். இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும்.
அதனால ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு அப்படி ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எளிமையான வழி வழிமுறையில சரி பண்ணிக்கிறது. ஏன்னா பரிகாரங்கிறது இருக்கு. நான் சொன்னது போல அப்படி ஜாதகத்துல ஏதாவது கோளாறு இருக்கும், ஜாதகத்தை கையில வச்சுட்டு கோளாறு பதிகம் படிங்க. வேயுரு தோழி வங்கன் விட முண்ட கந்தன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று சொல்லும்போது நம்மளுடைய கிரக நிலைகள் நமக்கு தவறாக ஒரு இயக்கத்தை கொடுக்குது அப்படின்னா அதுவே சரி செஞ்சுக்கிறோம். அதான் கோளாறு பதிகம். நம்மளுடைய கோளாறை சரி செய்யக்கூடிய பதிகம் இது. அற்புதமான இந்த பதிகத்தை மறக்காதீங்க, படிச்சுட்டே இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியில் பிறந்து மூன்று நட்சத்திரம் மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான். இந்த நட்சத்திரத்துக்கு சூரிய பகவான் அதிபதி. அப்ப மகரத்துல எத்தனை பாதம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, மூணு, நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் மகர ராசி. திருவோணம் நெக்ஸ்ட். திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாலு பாதமும் மகர ராசி தான். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. அவிட்ட நட்சத்திரம். இந்த திருவோணங்கிறது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரங்கிறது செவ்வாயுடையது. ஒன்னு ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் ஆஹ் மகர ராசியில் இருப்பாங்க. அப்ப மொத்தம் ஒன்பது பாதம் அந்த மகர ராசியில உள்ள வந்துருச்சு இல்லையா? இப்படி இந்த ஒன்பது பாதத்தில் பிறந்து இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியாலும் அருள் வாக்காலும் திருவேற்காட்டு கருமாரியம்மன் இந்த ஆண்டு நீங்க எந்த வழியை கடைபிடிக்கணும், எந்த வழியில உங்களுக்கு பிரச்சனை வர இருக்கு. ஏன்னா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் படாத பாடு பட்டுட்டாங்க. இந்த ஏழரை சனி இருந்துச்சு பாருங்க, இன்னமும் ஏழரை சனி முடிஞ்சு எங்களுக்கு பிரச்சனை முடியலையேன்னு சொல்லக்கூடிய எத்தனை அன்பு உறவுகள். அதாவது விடாது கருப்பு அப்படின்னு சொன்னது போல மகர ராசி பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், எல்லோருக்கும் பசியை தீர்க்கக்கூடிய ராசி, நல்ல உள்ளம் படைத்த ராசி. இவங்களுக்கு தான் ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏன்டா இந்த மகர ராசியில பிறந்தோம் அப்படின்னும் சொல்ற அளவுக்கு மனவேதனை. ரொம்ப அன்பு உறவுகளுக்கு வேலை போச்சு, ரொம்ப அன்பு உறவுகளுக்கு மனநலம் மோசமான நிலை, பைத்தியக்காரனை விட மோசமான நிலை. எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத உயிர் இல்லாத ஒரு மரம் சொன்னா எப்படி இருக்கும்? காய்க்காத மரம், எந்த இடம் போனாலும் விருத்தி ஆகலை, சண்டை சச்சரவு, மனவேதனை.
கோபம், குடும்ப பிரச்சனை, கடன் வாங்கி கொடுத்தேன், கடன் வாங்கினேன், இடத்தையும் வித்துட்டேன், வீடையும் வித்துட்டேன், என்கிட்ட ஒண்ணும் இல்லை, நான் ஓஹோன்னு கொடி கட்டி பறந்தேன், இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி, ரொம்ப கஷ்டத்துல இருக்கேங்க. சாமி மேல கோபப்பட்டு இருக்கக்கூடிய ராசியில முதல் ராசியே இந்த ராசி தான் இருக்கும். கும்பிட்ட தெய்வத்தின் மீது நான் என்ன வழிபட்டேன், நான் கும்பிட்ட தெய்வங்கள்லாம் எனக்கு என்ன செஞ்சது அப்படின்னு மனசு புலம்பக்கூடிய நேரம். கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்பாள் தாய், உங்கள் தாய், உங்கள் அம்மா திருவேற்காட்டு கருமாரியம்மன் கொடுக்கக்கூடிய ஆறுதல், ஆறுதல் மட்டும் இல்லைங்க, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது நடக்கும். நீங்க முயற்சி செஞ்சு அப்படின்னா இது நடக்கும். அம்பாள் உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கிறா, உங்களுக்கு தைரியம் கொடுக்கிறா, அம்பாள் உங்களுக்கு பலம் கொடுக்கிறா. ஆதி பராசக்தி அம்மா திருவேற்காட்டு கருமாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. நல்லதை மட்டும் நினைச்சோம், நல்லதை மட்டும் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு முழு துணையா அம்பாள் இருப்பாங்க. கண்ணை மூடி அம்பாளை நினைச்சா கருணை கடல் காற்றாக கலந்து கடல் தாண்டி இருந்தாலும் நம்மளை காக்கக்கூடிய சக்தி திருவேற்காட்டு கருமாரியம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு எப்படி இருக்கும் தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா? உன் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு. மனவேதனையிலையும் மன குழப்பத்திலையும் சங்கடங்கள்லையும் பிடிவாரண்டு மாதிரி அரெஸ்ட் ஆகி போயிருக்காங்க. என்ன பண்றது, காலம் அவங்க பக்கம் ரொம்ப மோசம். அப்படிதான் என்கிட்ட வந்த அன்பு உறவுகள் ரொம்ப பேரு சொன்னது, வாழ்க்கை வாழ்றதுக்கே பிடிக்கலங்க, அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை, கையில காசே இல்லை, புலம்பக்கூடிய ராசியாக இந்த ராசியில பிறந்த அன்பு உறவுகள் நமக்கு ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் சொல்ல போற வாக்கு கேட்கணும் இல்லையா? இந்த வாக்கை கேட்கும் போது, நம்ம செவியில கேட்கும் போது இந்த சந்தோஷம், மனசுக்குள்ள ஒரு பலம், சக்தி கிடைக்குது இல்லையா? அதுதாங்க திருவேற்காட்டு கருமாரியம். ரொம்ப பேரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதாவது ஆப்போசிட்டா போடாதீங்க. ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போது சரி, ஏன்னா முதல்ல ஆரம்பத்திலேயே நடக்காது, இது வந்து தவறு, இது வந்து பொய், அந்த மனசு நினைச்சிருச்சு இல்லையா, அது நடக்காது. பிரபஞ்ச சக்திகிட்ட கூடங்க நீங்க கண்ணை மூடி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு நீங்க ஒரு ஏழையா கஷ்டமா இருக்கீங்க அப்படின்னா, நான் வந்து சொந்த வீட்டுல இருக்கேன், நான் ஒரு தொழில் பண்றேன், அது மூலியமா எனக்கு லாபம் கிடைக்குது, நான் கார் வாங்கிட்டேன், என் குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நகை வாங்கிட்டேன், என் மகள் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி கல்யாணம் பண்ணி பார்த்துட்டேன், இப்படின்னு நீங்க தினமும் பிரபஞ்ச சக்திகிட்ட இந்த நல்ல விஷயத்தையும் நினைச்சே வச்சுருங்களேன். இந்த மனசுல எந்த அளவுக்கு நல்லது நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அப்படி நினைக்கிறது இல்லை ரொம்ப பேர்.
இது நடக்காது, இது ஆகாது, இப்படித்தான் இருக்க போறேன். அப்ப அப்படித்தான் இருக்க போறீங்க. நல்லதை நினைப்போம், நல்லதானே சொல்றாங்க தாய், கெட்டது ஒண்ணு சொல்லி உங்களை பயமுறுத்தலையே, உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கலையே. ஒரு நல்ல வாக்கு சொல்லும் போது அந்த வாக்கு சரி, நல்லது நடக்கும் அப்படி நீங்க கண்ணை மூடி தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனை மனசுல நினைச்சிட்டே அப்படின்னா நல்லது நடக்கும் இல்ல. ரொம்ப பேருக்கு நல்லது நடந்திருக்கு இல்ல. திருவேற்காடு கருமாரியம்மனை இன்னைக்கு கோடி கணக்குல போய் மக்கள் தரிசிக்கிறாங்க அப்படின்னா சும்மாவா? எத்தனை பேரை இன்னைக்கு தூக்கி விட்டுருக்கா தாய், நல்லா வச்சிருக்கா. என்ன நம்முடைய கர்ம வினை கொஞ்ச நாள் ஆட்டி படைக்குது. மனசார கும்பிடுங்க, ஆத்மார்த்தமா கும்பிடுங்க. தாயே உன் பாதத்துல நான் சரணடைஞ்சிட்டேன், எனக்கு வேற யாரும் இல்லை, நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அம்பாள் பாதத்தை கெட்டிய பிடிங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவேற்காட்டு கருமாரியம்மன், இந்த உலகத்தையே காக்கக்கூடியவ திருவேற்காட்டு கருமாரியம்மன் உங்களுடைய அம்மா சொல்லக்கூடிய வாக்கு முதல் வாக்கு. கண்டிப்பா சந்தோஷம் உண்டு. திருவேற்காட்டு கருமாரியம்மன் சொல்லக்கூடிய முதல் வாக்கு சந்தோஷம். மனசுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும், அது எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்க வாழ்க்கையில இனி நிம்மதியை தேடி பயணிக்கக்கூடிய வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மனசுக்கு நிறைவில்லை, கஷ்டமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன் இல்லையா? அம்பாள் திருவேற்காடு கருமாரியம்மன் சொன்ன வாக்கு என்னன்னா, உங்க மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கவலையே படாதீங்க. வீடு யோகம், நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் முயற்சி செய்ய முடிஞ்சிடும். இப்ப ரொம்ப பேர் கேட்கலாம், மகர ராசியில பிறந்த எல்லாருமே வீடு வாங்கலாமா, வீடு கட்டலாமா அப்படின்னு. சிலவங்ககிட்ட பணம் இருக்கும், சிலவங்ககிட்ட லோனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நேரம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முயற்சி பண்ணா அந்த முயற்சி மூலமா உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதன் மூலியமா நீங்க வீடு பிளாட்டு எது வேணாலும் வாங்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லையே, நான் மகர ராசி அப்படின்னா இடமாற்றம், இல்லை நீங்க கூரை வீட்டுல இருந்தா ஒரு ஓடு வீடாவது மாத்துவீங்க. ஏதாவது ஒரு விஷயம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி செஞ்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். தாயுடைய வாக்கு. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அடுத்த வாக்கு மறுபடியும் சந்தோஷம், இரட்டிப்பு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போது அன்பு உறவுகளே. தாயுடைய வாக்கு மனிதனுக்கு அதானுங்க, காசு பணம்லாம் அப்புறம் நிம்மதியா இருந்தோம் அப்படின்னா எல்லாமே தானா வந்துரும். இங்க சந்தோஷம் லட்சுமி மனசுல இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில எல்லாம் தேடி வரும். தைரியம், தைரியத்தோடு இருங்க. மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியம் பெறக்கூடிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அம்பாளுடைய வாக்கால மகர ராசிக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதை மட்டும், ஏன்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேராதுங்க. யார் கஷ்டத்தோட, ஏன்னா ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி அழுதாங்க, சாமி நான் இந்த மாதிரி கஷ்டத்துல இருந்துட்டு இருந்தேன், எனக்கு கரெக்டா அம்பாள் வாக்கு கேட்டது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷப்பட்டாங்க பாருங்க, பிரபஞ்ச சக்தி அங்க வேலை செஞ்சிருச்சு. அவங்களுக்கு அந்த சந்தோஷம் அப்படியே கிட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா இருமுறை சந்தோஷத்தை இரட்டிப்பு சந்தோஷமா கொடுக்கறதா அம்பாள் தாய் சொல்லியிருக்கா, கிடைக்கும் அப்படின்னு. கண்டிப்பா அம்பாளை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு அடுத்து வாக்கு தாயே. அம்பாளுடைய வாக்கு எப்படி வந்திருக்கு தெரியுமா? அதாவது பகை கொள்ளாதே, யார்ட்டையும் கோச்சுக்கிற வேணாம், யார்ட்டையும் கோபம் கொள்ள வேணாம், யாரையும் பகையாக்கி கொள்ள வேண்டாம். இந்த வருடம் எல்லோர்ட்டையும் சகசமா பேசுங்க. உங்க எதிரியா இருந்தாலும் சரி, பகையை காட்டாதீங்க, சகசமா சிரிச்சுக்கிட்டே போங்க. எல்லோர்ட்டையும் அன்பை பரிமாறுங்க. ரெண்டாவது, கடன் வாங்குறதுக்கு பெரிய அளவுல முயற்சி செய்யாதீங்க. வட்டிக்கு எப்படி கந்த வட்டிக்கோ இன்ட்ரெஸ்ட்டுக்கோ நீங்க பணம் வாங்க நேரிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பி நீங்க அதை கொடுக்கவே முடியாது. முயற்சி பண்ணுங்க, தொழில் ஆரம்பிங்க, அதன் மூலமா சிறு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். கடன் வாங்காதீங்க. இந்த முறை கடன் வாங்கக்கூடாது. வம்பு வழக்கு தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்க கூடாது. உடல் மீது சற்று கவனம் தேவை. அதாவது காலையில எந்திரிச்சு உடல் பயிற்சி, நான் எல்லாத்துக்கும் சொல்றது அதான். அம்பாள் என்ன சொல்லுவா, காலையில எந்திரிச்சு உடல் பயிற்சி, காலையில ஆறு மணிக்கு முன்பாக எழுந்தாலே உடல் சுறுசுறுப்பாயிரும், உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதனால காலையில ஆறு மணிக்கு முன்பாக எழுந்து கோளாறு பதிகத்தை படிச்சுட்டு கண்டிப்பா அந்த உதிக்கக்கூடிய சூரியனை பாருங்க, வாழ்க்கையில பிரகாசமா இருப்பீங்க. அம்பாள் திருவேற்காடு கருமாரியம்மனுடைய அருள்வாக்கால தனம், வாக்கு, குடும்பம், உங்களுடைய குடும்பத்தின் மீது அக்கறை தேவைங்க. உங்க குடும்பத்தின் மீது கொஞ்சம் அக்கறை தேவை. ஏன்னா நம்ம மற்ற விஷயங்கள்ல எல்லாத்தையும் வெளியிலேயே காட்டிகிட்டே இருப்போம். குடும்பம் அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன பண்ணணும், வீட்டுக்கு என்ன தேவை, எதை மாத்தணும் அப்படிங்கிற விஷயத்துல முழுமையா இறங்கி குடும்ப பொறுப்போடு இருக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைகிறது. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா மகர ராசிக்கு ஒரு வாக்கு சொல்லு. அடுத்து சொல்லக்கூடிய வாக்கு தாயே திருமணம். இந்த மகர ராசியில பிறந்த அன்பு உறவுகளுக்கு இந்த ஆண்டு எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் வந்து அமையுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ஒரு ரெண்டு மூணு வருஷமா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இல்லை இந்த வருஷம் தான் ஆரம்பிக்க போறோம், ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும் நூறு சதவீதம்.
ஏன்னா திருமணத்துக்கு நல்ல பலன் அம்பாள் கொடுத்துருக்காங்க. நல்ல வரன் அமையும். வசதி, நீங்க வசதி இல்லாம இருக்கீங்க, நல்ல வசதியான இடத்துல இருந்து கேட்பாங்க, நீங்க பயப்படாதீங்க. இப்ப நீங்க ஒரு பொண்ணை வச்சிருக்கீங்க, ஏழ்மையா இருக்கீங்க, ஆனா பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலிருந்து உங்களுக்கு வரன் வரும். ஐயோ இவ்வளவு பெரிய வசதி வாய்ப்போடு இருக்காங்களே, நம்ம பொண்ணு அங்கே போய் கஷ்டப்படுமோ, சந்தோஷப்பா சந்தோஷமா இருப்பாங்க. அதே போல பையன் வச்சிருக்கீங்களா, நல்ல குடும்பத்திலிருந்து உங்களுடைய நடைமுறையை பார்த்து, உங்க பழக்க வழக்கங்களை பார்த்து, உங்க குடும்ப நிலைமையை பார்த்து அது சொல்லுவாங்களே நல்ல குடும்பம் அப்படின்னு அவங்க விசாரிச்சு ஒரு பெரிய இடத்துல இருந்து வந்து கேட்பாங்க. அவங்களே எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரு வரமாக வரன் வந்து அமையும் அப்படின்னும், நல்ல வரன் வந்து அமையும் அப்படின்னும் அம்பாள் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய வாக்கு. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, மகர ராசியில பிறந்து மன குழப்பத்தோடு இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு உன் பிள்ளைங்களுக்கு ஒரு வாக்கு. குழந்தை பேர் ரொம்ப வருஷமா குழந்தை பேர் இல்லை, இல்லை கல்யாணம் முடிச்சு இந்த வருஷம் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு இருந்தா கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய வருடமாக அம்பாள் வாக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க நினைச்ச மாதிரி, மனசுல நினைச்ச மாதிரி சந்தோஷமாக உங்களுக்கு ஒரு வாரிசு பிறக்கும். இந்த சந்தோஷத்தை கொண்டாடக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைகிறது. எந்த கவலையும் இல்லைங்க. பாக்கியம், எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு கிட்டும், அனுகூலமா உண்டாகும். மனசுல எந்த சஞ்சலமும் படாம அம்பாள் திருவேற்காட்டு கருமாரியம்மனை மனசுல நினைச்சுக்கிறங்க, நல்லது நடக்கும். தாயே பராசக்தி, மகர ராசியில பிறந்தவும் பிள்ளைங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு ஒரு வாக்கு சொல்லு தாயே. கல்வி, மகர ராசியில பிறந்து படித்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சித்தியாகும். பயம் இருக்கு இல்லையா, அந்த பயம் தானாவே போயிடும். தைரியமா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டு, கல்வியிலே சாதிக்கக்கூடிய ஆண்டு. காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு படிங்க. ஒரு ஆறு மணிக்கு முன்பாக பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம், நாலரை டு ஆறு விடிய காலம் வரை கொஞ்ச நேரம் எந்திரிச்சு பிரபஞ்ச சக்திகிட்ட உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்களேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறப்பான ஆண்டா அமையும். இந்த தேர்ச்சியில நல்ல மதிப்பெண் பெற்று மனசுக்கு நிறைவான சந்தோஷத்தை தரக்கூடிய வருடமாக இருக்கும் அப்படின்னா உங்க அம்மா திருவேற்காடு கருமாரி அம்மா, உங்க தாய் சொல்றா. அதனால அதிக நேரம் மொபைல் பார்க்காதீங்க, வேணாம்.
அதுல மூழ்கிட்டோம் அப்படின்னா கல்வியில பின்தங்கிடுவோம். நமக்கு முக்கியம் நம்ம வாழ்க்கையில கடைசியில இந்த மொபைல்ல இருக்கக்கூடிய நிகழ்ச்சிலாம் நமக்கு சோறு போடாது. படிப்பு தான் நமக்கு சோறு போடும். படிப்பு தான் நம்மளை வாழ வைக்கும். படிப்பு தான் நமக்கு கௌரவமா போய் ஒரு நேரத்துல நிக்க வைக்கும். நமக்கு பேர் கொடுக்கறதும் இந்த கல்வி தான். அப்படிப்பட்ட அந்த கல்வியை கல்வி கற்கும் போது பயன்படுத்திக்கிறங்க. தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் நினைச்சுக்கிறங்க. நீங்க சாதிப்பீங்க, ஒவ்வொரு துறையிலும் சாதிப்பீங்க. மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ராசியில மகர ராசியில பிறந்த மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு சிறப்பான பலனை பெறுவார்கள். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா உன் பிள்ளைங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியில பிறந்த உன் பிள்ளைங்களுக்கு ஒரு வாக்கு சொல்லு தாயே. ஏதாவது சொத்து பிரச்சனை, ஏதாவது வம்பு வழக்கு, இந்த சம்பந்தப்பட்டது, அவ பேரு, ஏதாவது தேவையில்லாத கெட்ட பேரு உங்களுக்கு வந்திருக்கு, இது மாதிரி ஒரு சிக்கல்ல மாட்டியிருக்கேன், மனசுக்கு கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அப்படி இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். தைரியமா இருங்க. சாதி அதாவது தைரியமா நில்லுங்க. நீங்க மனசை தளர விடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வருடம், ஜெயிக்கக்கூடிய வருடம், வெற்றி தரக்கூடிய வருடம். நீங்க எந்த தப்புமே செய்யல. உங்களுடைய உரிமைக்காக, உங்களுடைய உடைமைக்காக நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு தோல்வி, தோல்விக்கு மேல தோல்வி, வெற்றி கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல அம்பாள் தாய் வாக்கு சொல்லியிருக்கா. உங்க நல்ல மனசுக்கு யாரும் ஏமாத்தல, உண்மையா இருக்கிய, உங்களுக்கு கெட்ட பேரு, அவ பேரு, உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியால நல்ல விஷயம் நடக்கும். திருவேற்காட்டு கருமாரியம்மா மகராசியில பிறந்த உன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு தாயே. குலதெய்வ ஆசீர்வாதத்தாலும் ஒரு குலதெய்வ பூஜை போட்டுக்கிறீங்க. வருஷம் வருஷம் ரெண்டு முறை மூணு முறை ஒரு முறையாவது போயிருங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் இருந்துச்சுன்னா இங்க போயிட்டு தினை மாவு தீபம் ஏத்துங்க, ரொம்ப விசேஷம். அதே போல அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறீங்க, இதுவும் ரொம்ப விசேஷம். சிவன் வழிபாடு, சிவன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, முருகர் வழிபாடு எடுத்துக்கிறீங்க. அங்கங்கே என்ன நீங்க வழிபாடு ரெண்டு விளக்கு ஏற்ற போறீங்க, அந்தந்த சுவாமிக்கு ஏற்ற பூக்கள் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க, போதுமான விஷயம். ஏன்னா எல்லா பாக்கியத்தையும் அம்பாள் கொடுக்க போறான் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகிழ்ச்சியோட சந்தோஷமா இருப்போம். இந்த மகர ராசியில் மாற்றம் கண்டிப்பா நடக்க போகுது. அன்பு உறவுகளே, நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர், ரெண்டும் ஒன்று தான், புலம்ப தேவையில்லை.
ஜிபே அனுப்ப முடியாதவங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் ரொம்ப பேர் கேட்குறாங்க. அப்படி கேட்டாலும் அக்கௌண்ட் நம்பர் நம்ம அனுப்பி வைப்போம். அன்பு உறவுகளே, நீங்க அனுப்பிய மறுநாள் உங்களுக்கு ஜாதகம் கணிக்கப்பட்டு ஏதாவது கோளாறு, தசா புத்தி பிரச்சனை, லக்கணத்துல தோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், எந்த விதமான தடையா இருந்தாலும் சரி, நம்ம இப்ப ஜாதகம் நம்மகிட்ட ரொம்ப அன்பு உறவுகள் அனுப்புறாங்களே, அவங்களுக்கு கண்டிப்பா சீக்கிரம் நல்லது நடந்துரும். ஏன்னா அந்த ஜாதகத்தை நான் எழுதிட்டு என்கிட்ட தான் இருக்கும் அந்த குறிப்பு. உங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவேன், வாய்ஸ் ரெக்கார்டாவும் அனுப்பிடுவேன். அதன் பிறகு இந்த ஜாதகத்தை என் தாய் திருவேற்காடு கருமாரியம்மன்ட்டையும் தாய் வாராகி தாய் பிரத்திங்கிரா தேவிட்டையும் வச்சு பூஜை பண்ணுவேன். என் அன்பு உறவுகளுக்காக நான் செய்யக்கூடிய விஷயம் இதுதான். அதை ஒரு வீடியோவா நான் கொடுக்குறேன் பாருங்க. அந்த பூஜை பண்றதை ஒரு வீடியோவா கொடுக்குறேன். எவ்வளவு ஜாதகம் இருக்குன்னு மட்டும் பாருங்க. என்கிட்ட ரொம்ப அன்பு உறவுகள் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு நல்லது நடந்துருச்சுன்னு. அப்புறம் தான் அதை எடுத்து நான் என்னுடைய ஆபீஸ் ரூம்ல தனியா ஒரு கவர்ல வச்சிருவேன். அது வரைக்கும் பூஜையிலே இருக்கும். அதனால வந்து ஏற்கனவே பிரித்திங்கிரா பூஜைக்கு ஆரம்பத்துல கொடுத்த பேர்களும் இன்னும் பூஜையில தான் இருக்கு. அதுலயும் ரொம்ப பேர் நல்லது நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுல இருந்து நான் அந்த பேரை நல்லது நடந்ததுக்கு அப்புறம் வேற ஏதாவது சங்கத்துல வைக்கணும்னா அதுல வைப்பேன், இல்லைன்னா அதுல இருந்து எடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப அன்பு உறவுகள் இப்ப வரன் பாக்குறதுக்கு ரொம்ப அன்பு உறவுகள் அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இதே போல நான் வரன் வந்தாலும் நான் அனுப்புவேன், இல்லைனாலும் நான் பூஜையில வச்சு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ற நேரம் அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைச்சிடும். இது வரைக்கும் ஏழு பேருக்கு நான் பூஜை பண்ண நேரம் அவங்களுக்கு வரன் கிடைச்சிருச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நூறு பேர்லாம் சொல்ல, ஏழு பேர் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா உண்மையை தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. பெரும்பாலும் பெரும்பாலும் என்ன, பொய்யை சொல்லக்கூடாது. அதுபோல திருவேற்காடு கருமாரியம்மனுடைய அருள் வாக்கால அருள் ஆசியால மகர ராசிக்கு அற்புதமா இருக்கு. எல்லோரும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டி திருவேற்காட்டு கருமாரியம்மனை மனசுல நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தடுமாறாத ஒரு வழியை உங்களுக்கு அம்பாள் வகுத்து கொடுத்துருக்கா. அந்த வழியில பயணிச்சு போனோம் அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோவை உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயத்தை தானே பண்றீங்க, ஒரு நல்ல வாக்கு தானே, நல்ல சொல்லு தானே, இது ஒன்றும் தவறுலாம் கிடையாது. அம்பாளுடைய வாக்கா நினைச்சுக்கிறீங்க அந்த வாக்கை. அந்த அம்பாளுடைய வாக்கு உங்க பிரபஞ்ச சக்தி தொடர்பு கொடுக்கும், நல்லது நடக்கும். நாளை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.